MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது சுவாரஸ்யமான சூப்பர் ஹிட் சீரியல் பற்றிய ஒரு தகவலை பார்க்கலாம். ஆம், சூப்பர் ஹிட் சீரியலில் இருந்து அதிரடியாக விலகிய நாயகி யார் என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். கனா கனா எனும் சீரியலில் ஹீரோயினாக நடித்து தர்சனா அசோகன் திருமணம் காரணமாக இந்த சீரியலை விட்டு விலகிய நிலையில் அவருக்கு பதில் நடிக்க உள்ளவர் யார் என்கிற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அது பற்றி இப்போது பார்க்கலாம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் மதியம் இரண்டு மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் முக்கிய சீரியல் கனா. பிரிந்து வாழும் அப்பா மகள் எப்படி ஒன்று சேர்கிறார்கள்? ஓட்டப்பந்தய போட்டியில் தடைகளை தாண்டி நாயகி எப்படி சாதிக்கிறாள் என்பதே இந்த சீரியலின் கதைக்களம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த சீரியல் ஒரு வருடத்தை கடந்து நல்ல வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியலில் நாயகியாக தர்சனா அன்பரசி என்கிற ரோலில் நடித்து வருகிறார். தர்சனா அன்பரசி என்கிற ரோலில் நடித்து வருகிறார். உன்னி கிருஷ்ணன் நாயகனாக நடிக்க மற்றும் பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். அன்பரசியாக நடித்து வரும் தர்சனாவுக்கு சமீபத்தில் திருமண நிச்சயதார்த்தம் மிகவும் எளிமையான முறையில் நடந்து முடிந்த நிலையில் விரைவில் திருமணம் நடக்க இருக்கிறது. திருமணத்திற்கு பின்னர் நடிப்பதில் ஆர்வம் இல்லாததால் சீரியலில் இருந்து விலக முடிவு செய்துள்ளார். தர்சனா ஒரு மருத்துவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே திருமணத்திற்கு பின்னர் தன்னுடைய மருத்துவ தொழிலில் கவனம் செலுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இவருக்கு பதில் பிரபல தெலுங்கு சீரியல் நடிகையான டோனிசா என்பவர்தான் இந்த தொடரில் அன்பரசியாக நடிக்க உள்ளார். இனி வரும் நாட்களுள் டோனிசாதான் நாயகியாக நடிக்க உள்ளதாகவும் இவரை வைத்தே தற்போது படப்பிடிப்பு நடந்து வருவ வருவதாகவும் கூறப்படுகிறது. படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்று தற்போது சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருகிறது. இவர் ஏற்கனவே தெலுங்கில் ஹிட்லர் ஹாரி பெல்லம் என்ற சீரியலிலும் மலையாளத்தில் பலுங்கு என்ற சீரியலிலும் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேயர்களை, மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.